எனக்கு ஆலோசனை வாங்கிறதுக்கு ஒரு சட்ட ரீதியான எனக்கு வந்து ஒரு வக்கீல் தேவை.
ம். சரிங்க. மீண்டும் இதோட கேஸோட இது நடத்தணுன்றதுக்கு இது பண்ணுறீங்க. சரிங்க. உங்களுக்கு நிதிகள் ஏதாவது தேவைப்படுதா?
எனக்கு பொருளாதாரத்தில் உண்மையிலே நிறையா உதவி தேவைப்படுது இந்த நிலைமையில.
ம்.
ஏன்னா அந்த வீடு லோன் போட்டு தான் கட்டினோம்.
ம்.
கட்டி வந்தோடனே இது மாதிரி ஆயிடுச்சு.
சரி.
லோன் கட்ட வந்திருக்கு. அந்த அக்கா பொண்ணோட செலவும் நான் தான் பார்க்குறேன்.
சரி.
ஏற்கனவே ஒரு 20,000 ரூபாய் நான் அக்கா பொண்ணுக்காக இப்போ செலவு பண்ணியிருக்கேன்.
சரி.
இன்னும் நிறைய செலவு பண்ண வந்திருக்கு. ஏன்னா நான் தான் போனேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வந்துச்சு, வந்து கெஸ்ட்டாக வந்துச்சு அக்கா பொண்ணு லீவுக்கு, மே மாதம் லீவுக்கு.
ம். சரிங்க.
என்னோடய பொண்ணை காப்பாற்ற போய் அதை கற்று கொடுத்து வாங்கிட்டு எனக்கு அவஸ்தைப்படுறது.
ம். சரி.
அதுவும் நான் தான் பார்க்கணும்.
ம்.
என்னோடய இதுவும் எனக்கு நிறையா பொருளாதார தேவைப்படுது. நிறையா ரொம்ப நெருக்கடியாக இருக்குது.
சரி சரி. உங்களுக்கு நம்ம சமுதாயம் விஸ்வகர்மா உள்ள ஆட்கள் எல்லாரும் உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் அடிக்கடி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன உதவி இருந்தாலும், உங்களுக்கு ஏதாவது இந்த கேஸில் ஏதாவது ஒரு சம்மந்தப்படத்தில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா அடுத்த நிமிஷமே உங்களுக்கு வந்து என்ன செய்யணுன்ற ஆலோசனை எல்லாமே நாங்கள் பண்ணி தருவோம்.
சரி சரி. சரி.
சரிங்களா? ஆனால் நீங்கள் பக்கபலமாக இருக்கணும்.
சரி.
இதுதான். ஏன்னா நம்ம பிள்ளைய போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கக்கூடாது.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். நான் ஒதுங்குற மாதிரி இல்லை எனக்கு.
சரிங்களா? நீதி நமக்கு கிடைச்சி ஆகணுன்றது உறுதியில் நீங்கள் இருக்கீங்க. நாங்கள் அதை நம்பியும் நாங்களும் நம்ம சமுதாய ஆளுக்கு தெரிஞ்சு வந்திருக்கிறதுனால தான் இந்த மீட்டிங் போட்டது. இதுக்கு என்ன செய்யணுன்றதை நாளைக்கா மறுநாளோ உங்களுக்கு என்ன செய்யணும் உதவின்றதை உங்கள் நம்பரை நாங்கள் அவருக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். அவர் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி என்ன உதவி வேணுன்றதை கேட்கறதுக்கு அவர் வாய்ப்பு இருக்குது, அவர் செய்வார். இந்த நம்பர் உங்களுக்கு கொடுத்தவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கலாம்.
சரி.
சரிங்களா? விஜிசி ஃபவுண்டேஷன் சார்பாக இந்த நாங்கள் வந்து மூணு சகோதரர்கள் வந்துருக்கோம்.
சரி.
சரிங்களா? உங்களுக்கு உங்கள் பக்கமாக ரெடியாக இருக்கும். சரிங்களா?
ம்.
நன்றி.